போனால் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ, வைதேகி காத்திருந்தாலோ, வைதேகி காத்திருந்தாலோ. மையிட்ட கண்ணோடு மான் விளையாடே,
மையிட்ட கண்ணோடு மாநிலையாட
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடே, மௌனத்தில் ஆட்சி செய்தாரே தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்,
தேவர்கள் யாவரும் திருமண மேடை
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்
அமைத்ததை பார்த்திருப்பாரே அங்கே வைதேகி காத்திருந்தாலே தேவி வைதேகி காத்திருந்தாலே. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலே தேவி வைதேகி காத்திருந்தாலே.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கை,
பொன் வண்ண மாலைகள் ஸ்ரீராமன் கையில்
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கை, மூவர் கொண்டு வந்தாரே அங்கே திருமால் பிரம்மா சிவனென மூவர்,
திருமால் பிரம்மா சிவனமுவே
திருமால் பிரம்மா சிவனென மூவர் காவலில் நின்றிருந்தாரே.
வைதேகி காத்திருந்தாலே தேவி வைதேகி காத்திருந்தாலே. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரும் வைதேகி காத்திருந்தாலே தேவி வைதேகி காத்திருந்தாலே தேவி வைதேகி காத்திருந்தாலே.
வணக்கம். பெண்மை பெறத்தக்க அவளே கற்பெண்ணும் செம்மை உண்டாக பெண் பருவத நாட்டை ஆட்சி செய்த மன்னருக்கு மனைவியாக மத்திய மகளை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பு அறிவு பார்க்கணும். எந்த அறிவி?
மைனாவே மைனாவே இது என்ன மாயம், ஒரு மழை இல்லை நனைகின்றேன் இது என்ன கோலம்.
மைனாவே மைனாவே என்ன மாயம், இல்லை நினைக்கின்றேன்.
பாலை வாத்து போனது காதல் என்பதா, வெறும் மாயம் என்பதா, இல்லை காதல் என்பதா? மணல் எல்லாம் மண்ணாய் போன மாயம் என்ன? நதிக்கரை மணல் எடுத்து உன் பெயர் நான் எழுத, மணல் எல்லாம் மண்ணாய் போன மாயம் என்ன? வானில் பறக்கும் பட்டம் நானே.
போது.
மைனாவே மைனாவே, இது என்ன மாயம்? ஒரு மழையில் இல்லை நனைகின்றேன், இது என்ன கோலம்?
ஏண்டா வரதே காலதாமதம், இதுல எந்த மைனாவை கூட்டுக்கிற நீ?
பாக்குறியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன காலதாமதம்?
ஏன் அடிக்கிறா?
எங்க போயிருந்த?
ஏன் அடிக்கிறா?
எங்கடா
எதுக்கு அடிக்கிறா? ஏன் அடிக்கிறா?
எங்க போயிருந்தா கேட்டேன் நான். எங்கடா போயிருந்த?
நான் எங்க போய் தெரியுமா? நான் ஆந்திரா போய் வரேன்.
எதுக்கு ஆந்திராக்கு போனே?
நான் தெரிஞ்சோ தெரியாமல ஒரு தெலுங்கார பொண்ணை நான் விரும்பிட்டேன்.
விரும்பிட்டேன்.
அவளே திருமணம் பண்ணிக்கினேன்.
ம்
அவ தினமும் என்னை திட்டுறாளா வன்னிக்கிறாளா வணங்கி தெரியல. நானும் போய் தெலுங்கு கத்துன்னு வரலாம் அப்படின்னு ஆந்திரா போய் வரேன்.
தெலுங்கு கத்துற ஆந்திராக்கு போறேன்.
ஆமா, கத்துன்னு வந்துட்டேன்.
ஆமா, தெலுங்கு கத்துற வட்டியா? எப்படி?
தெலுங்கு வந்து கஷ்டமான மொழியே கிடையாது.
ம்
இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான மொழி தெலுங்கு தான்.
எப்படி?
இப்ப தெலுங்கார என்ன பேசுறான்?
ம் என்ன?
என்ன பேசுறான்? எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் கூட ஒரே ஒரு லூ சேர்த்துக்கிறான்.
ஒரே ஒரு லூ மட்டும் சேர்க்கணும்.
இப்போ உனக்கு விளக்கமா சொல்லணும், இது பேர் நான் நான் என்ன சொல்லிக்கிறேன், லூ கூட சேர்க்க சொல்லிக்கிறேன்.
பல்பு
பல்பா கூட லூ சேர்த்தா
பல்பா கூட லூ சேர்த்தா பல்பு லூ.
ஆ தான் தெலுங்க. இப்போ இது பேருனா லூ சேர்த்தா, இது பேருனா லூ சேர்த்தா, அது பேருனா லூ சேர்த்தா, அது பேருனா லூ சேர்த்தா, அப்போ இது பேருனா லூ சேர்த்தா,
ஜாட்டி ஜாட்டிலு. சேரி சேர்லு. பெட்டி பெட்டிலு. பர்தகோ பர்தகலு. பூவே லூ சேர்த்தா பூ பூ பூ. அட பாவி, வார்த்தையே வர.
இது பேருனா லூ சேர்த்தா.
பூடா லூ சேர்த்தா பூ பூ பூ.
இருமா,
ஆமா, டேய், அதுதான் சொல்ல வந்துருக்கிறேன்டா.
இதுக்கு புஷ்பன்னு ஒரு பேருக்கு தெரியுமா? இதுக்கு புஷ்பம் சொல்லுவாங்க.
ம் புஷ்பலு.
இந்த புஷ்பத்தை லூ சேர்த்தா இதை தான் தெலுங்காரன் சொல்லியிருப்பான். அதை விட்டு பூ பூ பூன்னு
ஏண்டா இப்படியே பேசுற நேரமா தெரியாது.
ஆ
என் மூத்த மகளோ என்னுடன் இருக்கிறார். இளைய மகள் கல்மருத்துவமனையில கண்ட்ராக்டருக்கு படிக்கிறார். இப்போதே சென்று என் மகளை பார்க்க வேண்டும்.
ஆ சரி சரி, வா, வா, வா.
உனக்காக உயிர் வாழ்வேன் இந்த பிறவி என்பது அலைகள் ஆடுது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, போர்வையாலே மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். மாமரத்து
கூந்தலில் பூசூட்டுகிறேன், கூடலையே நாடுகிறேன்.
உனக்காக உயிர் வாழ்வேன் இந்த பிறவி என்பது
உனக்காக
ஜென்மம் வாழ்ந்தது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, போர்வையாலே மூடவா, கண்ணா புது நாடகம் கவிதை அரங்கேறணும். மாமரத்து பூவெடுத்து
வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற திருவள்ளுவாக்கப்படி பரதூராட்டை ஆளக்கூடிய மகேஸ்வரிக்கு மகளாக ராஜ ராஜேஸ்வரி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்துருக்கிறேன். அனுதினம் சென்று அம்மாவை சந்திப்பது வழக்கம். சின்ன சிறு வயதிலே என் தந்தை எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னுடைய தாயார் மகேஸ்வரி தான் வளர்த்து வருகிறார்கள். அனுதினம் அம்மாவை சந்திப்பது வழக்கம். அதுக்கு முன்னால் ரேட் தப்ப
கண்ணால மறுக்கிறியா?
கல்லால மடிக்கிறியா சொன்னா கேட்டையா, உன்னால சாஞ்சு போட்ட வாழ மாட்டியா, நெஞ்சில போறியா ஐயா, அழகு நீதாண்டி மன்ன மதுரா.
ஏண்டா வந்து வராத ஒரு நாட்டு இளவரசி பார்த்து ஒரு நாட்டு காவல்காரு என்ன பார்த்து வாழ மாட்டியா வாழ மாட்டியா வாழ மாட்டியா வாழ மாட்டியா சொல்லலாமாடா? ஒரு நாட்டு இளவரசி பார்த்து ஒரு காவல்கார பையன் வாழ மாட்டியா அப்படின்னு சொல்லலாமாடா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்றா, சொல்லலாமாடா? உன்னை தானே கேட்கிறேன், சொல்லலாமாடா? டேய், வாய திறந்து பதில் சொல்றா, சொல்லலாமா? வாழ வேண்டிய வயசுல ஒரு பொண்ணை பார்த்து வாழ மாட்டியா அப்படின்னு சொல்லலாமாடா? டேய், உன்னைத்தானே கேட்கிறேன், சொல்லலாமாடா? காதுன செவிட என்ன வாய் திறந்து பதில் சொல்றா. டேய் பாவி, டேய் சொல்றா.
ஏ மகேஷ்.
என்னடா அப்படி சோளக்காட்டு பொம்மை போல அப்படி பாக்குற? என்னடா வரும்போது நல்லா பாட்டு கிட்டு தானே வந்து என்ன ஊமை கடியான வந்துச்சுன்னா வாய் திறந்து பதில் சொல்றா, சிலையாட்டு நிக்காத. ஏய், என்ன அப்படி பாக்குற? கோட்டா பாக்குற மாதிரி. ஏச்சு வாய் திறந்து பதில் சொல்லு. ஆ ஜாக்கிரதை வாங்க, அதுதான் செய்ய போறேன்.
ஹலோ,
வாய் திறந்து பதில் சொல்லணும்.
இதோ வரேன் வரேன், கொஞ்ச நேரம்.
வாய் திறந்து பதில் சொல்றா. ஐயா ஐயா ஐயா, வாயில நான் கோயில் கட்டி வச்சுக்கிற வாய் திறந்து பதில் சொல்லலாம்.
சரி சரி வா.
என்னடா உனக்கு
வேறு இதோ வந்து
கோல் எடுத்தா குரங்காடு சொல்லுவாங்க. இவனுக்கு குடுக்கறத கொடுத்தா தான் இவன் வாய் திறந்து.
மீன் ஒன்று வந்து ஏய் தங்குறான் பாரு பாலு.
மா, என் கால் மேல அடிக்காத,
ஆ
ஆ
ஆ டேய் என்னடா சொல்ற பாவி?
என் பூ என் பூஜ்யத்து மேல அடிய
அப்படி தெளிவா சொல்றேன், நான் பயந்துட்டேன்.
எல்லாம் என் பொண்டாட்டி ஊழ மூக்கி வேலை வர ஒம்பு.
டேய் உன் பொண்டாட்டி ரொம்ப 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 தங்கமானவடா.
என் பொண்டாட்டி தாங்கம்மா.
ஆமாண்டா.
இது முன்னாடியே தெரிஞ்சுட்டா என்னைக்கோ ஷர்ட் கலக்குமே இஷ்டம் வந்திருப்பான்.
டேய் மூதேவி, உன் பொண்டாட்டியுடைய மனசு தங்கமானதுடா.
அதையும் உருவிடுறான்.
மொத்தத்தை உரி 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 கொண்டு வச்சுற காஞ்சிபுரம் அடக்கடையில.
என்னை பார்த்து மரியாதை இல்லாத மார்க்கெட் போடான்றான்.
ஏண்டா பெண்களே எத்தனை வேலை செய்வாங்க, ஆம்பளை வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தானே இருக்கு, கடத்திற்கு போயிட்டு தானடா.
எங்களும் பழக்கம் இல்லாத ஒரு வேலை.
உனக்கு பழக்கம் இல்லாத வேலை, உனக்கு பழக்கப்பட்ட வேலை, நீ வேற எங்கத்தான் போவ?
நாங்கெல்லாம் போற இடம் ஒரே இடம், டாஸ்மார்க் மட்டும்தான் போவோம்.
டேய் குடிக்கிற பையன் குடிக்கிற பையன் குடிக்கிற பையன் குடிக்கிற பையன் குடிக்கிற பையன் குடிகார கண்ணடி எச்சி போப்பல.
மரியாதை கட்டுப்படும்.
என்னடா என்னடா டேய் குடிகார குடிகார சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க?
குடிக்கார பத்தி தப்பா பேசுறேன், குடிக்கார தப்பா பேசாத.
அப்படிடா குடிகாரக்கு ரொம்ப பெருமை வாய்து.
இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்ன
இந்த கோயில் இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கலாம், ஆனா குடி இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கவே கூடாது.
குடம் இருக்கலாம். என்னடா சொல்ற?
குடிக்காத குடும்பம் குட்டு சவுறு, குடிக்கிற குடும்பம் குபேர சம்பத்தம்.
குட்டு சுவரு எப்படிடா?
எப்படின்னு கேக்குறியா?
ஆ
குடிக்காத வீட்டை போய் பாரு. அவன் சாப்பிடறானா சாப்பிடல தெரியல. ராவு ஏழு மணினா கசாச்சு சாவு மாதிரி இருக்கும்.
டேய் அவங்க குடிக்க மாட்டாங்க, அக்கம் பக்கம் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டை தாள் போட்டு நல்லா நிம்மதியா தூங்குவாங்கடா.
புண்ணியமா என்ன மாதிரி குடிக்காரன் குடும்பத்தை போய் பாரு.
போய் பாரு.
ராத்திரி பன்னெண்டு ஒண்ணு வரல கூசுனு கொள்ளமா சும்மா கல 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 கலன்னு இருக்கும்.
ஐயோ
இந்த குண்டா அங்க பாருங்க, அந்த குண்டா அங்க பாருங்க.
ஆ
அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், அவன் புள்ள ஒரு தெரு ஓடும்.
ஓடுவாங்க.
இவர் தெரு தெருவா தடியன் சுத்துவாரு.
நீங்களும் தூங்க மாட்டீங்க, அக்கம் பக்கம் இருக்க தூங்க விட மாட்டீங்க.
ராத்திரி பன்னெண்டு ஒண்ணு வரைக்கும் சுத்துவாரு.
சுத்துவாரு.
விடியகாலை அஞ்சு மணி ஆட்டும் பாரு.
ஆகட்டும்.
அப்படியே அடுப்புல தலை விட்டுன்னு இருப்பாரு.
ஏண்டா அவர் படுக்க வேற இடமே கிடையாதா?
இதான் அவருக்கு பெட்ரூமே.
பெட்ரூம் தானா?
ஆமா,
டேய் என்னடா சொல்றே?
நான் என்ன சொல்லுடே.
வாய்ப்பாரு கோணியா போகுது.
நானும் வந்து வராத பாத்துக்கிறேன். ஒரு ஆம்பளை பையனை கூப்பிட்டு அடியே நடிச்சுங்கிற. ஆம்பளைங்க நாங்க இல்ல, பொம்பளைக்கு யாரும் வேலை கிடையாது.
டேய் ஆம்பளைங்க நீங்க யாரும் இல்ல, பொம்பளைங்க யாரும் வேலை கிடையாதா?
ஆ
நான் சொல்றேன் நீ கவனமா கேட்டுக்கோடா. பொம்பளைங்க நாங்க இல்ல, ஆம்பளைங்களுக்கு யாருக்குமே வேலை இல்ல.
ஆம்பளை இல்லைன்னா தான் பொம்பளைக்கு வேலை இல்லை.
டேய் பொம்பளை இல்லைன்னா ஆம்பளைக்கு வேலை இல்ல. போடா பையா.
பொம்பளையா இல்ல கூட பரவாயில்ல, ஆம்பளை கால கை வேலைக்குதுமா.
ஆ டேய் அட நாசக்கார மோசக்கார துஷ்டமான அப்ப என்னடா என்னமோ போய் சொல்றான்.
நீ கை வரலன்னா கை வரலன்னா ஏறு ஓட்டி போய்ப்போம், அண்டை வெட்டி போய்ப்போம்.
என்னடா என்னடா?
சிட்டியில் வந்து ஆட்டோ ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ஆம்புலன்ஸ் ஓட்டுவோம். பொம்பளைங்க நீங்க
டேய் நாங்களும் எல்லாம் ஓட்டுவோம்டா. பஸ் ஓட்டு, வேன் ஓட்டு, லாரி ஓட்டு, ஆட்டோ ஓட்டு, டாடா ஏஸ் ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டு, ட்ரெயின் ஓட்டு, கப்பல் ஓட்டு, பைக் ஓட்டுவோம், ஸ்கூட்டி கூட ஓட்டுவோம்டா.
நீங்க லாரி ஓட்டலாம், பஸ் ஓட்டலாம், ட்ரெயின் ஓட்டலாம், ஸ்கூட்டி ஓட்டலாம்னு சொல்லி
டேய் பெண்கள் சாதனையாளர்கள். இப்ப நாங்க எல்லாமே ஓட்டுவோம்.
எல்லாத்தையும் நீங்க ஓட்டலாம்.
ஆ
ஆனா உங்க அம்மால உங்களை ஓட்டுறதை நாங்க தான் ஓட்டணும்.
ஐயோ நீங்க எப்படி ஓட்டுவீங்க?
வேற எந்த வேலைக்கு போவீங்க?
நான் நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவேன்டா பையா.
எங்க அம்மா நீங்க எல்லாம் நோக்கியாக போனாலும் நாங்க தான் ஓகே பண்ணோம்.
நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவேன். நீ எப்படி போடுவ? ஓகே
உங்க கம்பெனி வேலையில எத்தனை குடும்பம் நடத்த இன்னைக்கு தெரியுமா?
என்னடா சொல்ற?
இந்த கம்பெனி வேலை வந்துட்டுன்னு சொன்னா போதும், இந்த பொம்பளை பசங்க போடுற சீனுக்குதா.
சொன்னா போதும். டேய் பொம்பளைங்க நாங்க என்னடா சீன் போடுறோம்? ஐயோ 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 ஐயோ.
ஏன் இந்த காலத்து போன போ விட்டுக்கா.
இந்த கம் இந்த கம்பெனி அச்சுதான் போய் யாரமா முத்தூர் வாங்கி சாப்பிட்ற கம்னுறா பாரு.
அப்படியே வாயில வச்சு போடா மூதேவி.
இந்த கம்பெனி வேலை வந்துட்டு சொன்னா போதும், இந்த பொம்பளை பசங்க போற சீனு.
சொன்னா போதும். என்னடா சுடு?
இதுங்க மூணு நாளைக்கு முன்னா ஓடும் மூணாவது வீட்டுக்கு மூணு மாசம்
எங்க என்னத்துக்கு? என்னடா அடிபட்டுச்சா? வலிக்குதா? சாரிடா, தெரியாம பட்டுருச்சுடா.
ஓடி தௌடியா பண்ண.
ஏன்டா அப்படி திட்டுற?
ஆ உங்க அம்மா தாலி இங்கே அறக்குறாங்க.
தெரியாம தானே பட்டுருச்சு, சாரின்னு சொல்லிட்டல்ல.
அடிபட்டுச்சு மருந்து வச்சு விடுறியா?
அந்த இடத்துலயா? அதோட நான் செத்து.